omsairam, Jai Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். பொதுவாகவே நாம் எல்லோரும் சாய்ராம் என்று சொல்கிறோம். ஒருவரை ஒருவர் பார்க்கின்ற பொழுது சாய்ராம் என்று சொல்கிறோம். சில நேரங்களில் ஆத்ம நமஸ்காரம் என்றும் சொல்லுகிறோம். இந்த ஆத்மா என்பது என்ன என்பதை நாம் அறிந்தோம் இல்லை. அநேக பேர்கள் அறிந்தோம் இல்லை. ஆனால் ஆத்ம நமஸ்காரம் என்று சொல்கிறோம். ஆத்மாவை நாம் அறிய வேண்டும். ஆத்மாவை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய இந்த பிறப்பினுடைய நோக்கம் என்பதை நாம் அறிந்தோம் இல்லை. அது பற்றிய சிந்தனையைத்தான் இப்பொழுது நாம் சிந்திக்கப் போகிறோம். ஆத்மாவை நோக்கிய ஒரு அழகான பயணம். யானெனதென்னும் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும் என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். யான் யான் என்பது அகங்காரம், எனது என்பது மமகாரம். ஒரு மனிதனின் மனதில் அகங்காரம் என்கின்ற ஆணவ மலம் உள்ளவரை அவன் செயல் புரிந்தாலும் செயல் புரியாமல் சும்மா அமர்ந்திருந்தாலும் அவன் வினை புரிந்தவனாகவே ஆகிறான். அதனால் தான் மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அகங்காரம் முற்றில் அழிந்துபட்டு போனால் அப்பொழுதுதான் வினைகளை கடக்க முடியும். அரச மரத்தை வெட்டினாலும் வேர் மறுபடியும் தழைத்து மீண்டும் அது வளர்ந்து விடுகிறது. அகங்காரமும் அத்தகையதுதான். அதை எவ்வளவுதான் அகற்றினாலும் மீண்டும் மீண்டும் அது தோன்றிவிடுகிறது. அப்படியானால் அகங்காரத்தை அழிப்பதுதான் எவ்வாறு? எவ்வாறு? அதற்கு ஒரு வழி ஒன்று உள்ளது. அதாவது புது விஷயங்களில் எழுகின்ற அகங்காரத்தை பரம்பொருள் குறித்த அகங்காரமாக மாற்றிவிட்டால் அது தீங்கு விளைவிக்காது. தன்னை செயலுக்கு கர்த்தாவாக உணர்கிறவன் அத்தகைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுதல் வேண்டும். அதாவது செயலுக்கு கர்த்தா நான் அல்ல, பரம்பொருளே என்பதை உணர வேண்டும் என்பது ஒரு கோட்பாடு. தான் அல்லாத உடலை தான் என்று கருதுவது அகங்காரம். அதுபோல உலகில் உள்ள பொருட்களிலே சிலவற்றை தன்னுடையது என்று எண்ணுவது மமகாரம். இவை இரண்டுமே மயக்கத்தின் விளைவுகள். மயக்கமற்ற நிஜமான நிலையில் அவை இரண்டும் தோன்றவே தோன்றாது. இதையே இதையே வள்ளுவ பெருந்தகை யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்று இரண்டே இரண்டு வரிகளிலே சொல்லிவிட்டார். ஆனால் இந்த பிரபஞ்ச வாழ்க்கை இதை உற்று நோக்குங்கால் சிற்றுயிர் பேருயிராக பரிணமித்து வருவதற்கு இந்த அகங்காரமும் மமகாரமும் அவசியமாக இருக்கிறது என்பது புலப்படும். இந்த பரிணாமத்தின் உச்சகட்டமான கிடைத்தற்கரிய மனித பிறவியை அடைந்த பிறகு அவை இரண்டையும் நாம் விலக்கியாக வேண்டும் என்பதை உணர வேண்டும். இவ்விரண்டையும் நீக்கியவனுக்கே ஞான வாசல் திறக்கும். ஞான வாசலில் நுழைந்தவனுக்கு பிரபஞ்சம் முழுவதுமே பரம்பொருள் மையமாகவே காட்சி தருகிறது. பரம்பொருளுக்கு அந்நியமாக இது எதுவுமே இல்லை என்பது புலப்படும். பரம்பொருள் ஒன்றே பிரபஞ்சமாகவும் ஜீவ கோடிகளாகவும் வடிவெடுத்திருக்கிறது. அகங்காரத்தையும் மமகாரத்தையும் ஒதுக்கிய பேர்களுக்கே இந்த உண்மை அனுபூதியில் வாய்க்கப்படுகிறது. எனவே இவை இரண்டையும் ஒதுக்கும் அளவு ஒருவன் ஆத்ம சாதனத்தில் முன்னேறிக்கொண்டே இருக்கிறான், முன்னேறிக்கொண்டே இருக்கிறான். நாம் என்ன செய்கிறோம் என்பதை நாம் உணர வேண்டும். முற்றிலும் யான் எனது என்கின்ற எண்ணத்தை களைந்தவனே நிறைந்த ஞானி. உதாரணமாக, ரயில் ஒன்றில் ஒரு பயணி அமர்ந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் அமர்ந்திருக்கின்ற வண்டிக்கு பக்கத்திலும் ஒரு வண்டி வந்து நின்று கொண்டிருக்கிறது. அவர் அதையே பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது திடீரென்று தன்னுடைய வண்டி கிளம்புவதை உணர்கிறார். சற்று நேரம் கழித்த பிறகுதான் தெரிகிறது, கிளம்பி போனது தான் அமர்ந்திருந்த வண்டி அல்ல, பக்கத்தில் நின்றிருந்த வண்டி என்பது. அதாவது ஒரு வண்டியின் செயலை மற்றொரு வண்டியினுடைய செயலோடு சம்பந்தப்படுத்தும் குறியானது அந்த பிரயாணி இடத்திலே இருக்கிறது. அதுவே அவர் அடுத்த வண்டியை பார்க்காமல் தான் அமர்ந்திருக்கின்ற வண்டிக்குள் பார்த்திருப்பாரானால் அவருக்கு அப்படி தோன்றியிருக்காது. அதுபோல ஜீவாத்மா என்கின்ற பொழுது அவன் பிரகிருதியினுடைய அந்த கூறு ஆத்ம சுரூபம் இணைந்த ஒன்றாகும். இந்த பிரகிருதியினுடைய கூற்றினை ஆத்மாவினுடைய கூறு என்று ஜீவன் எண்ணி எண்ணி மயக்கம் கொள்கிறான். பிரகிருதி விளையாடி வினையாடி கூடியது, ஆத்மாவோடு எந்த வினைக்கும் ஆட்படாதது. எனவே எவன் ஒருவன் இந்த பிரகிருதியிடத்திலே உள்ள தன்னுடைய நோக்கத்தை ஆத்மாவை நோக்கி செலுத்துகின்றானோ அவனுக்குத்தான் உண்மை என்பது புலப்படும். தான் இந்த பிரகிருதிக்கு வசப்பட்டவன் அல்லன். ஆத்மஸ்வரூபமாகிய தான் எந்த விலைக்கும் எந்த வினைக்கும் கட்டுப்படாதவன் என்பது. எனவே தன்னிடமுள்ள பிரகிருதியினுடைய கூறாகிய கர்மத்தை ஆத்மாவை நோக்கி செலுத்துவதே மயக்கத்தை அறுப்பதற்கான வழி. மயக்கம் அறுபட்டவனே ஆத்மா.
அனாத்மா இரண்டையும் சரியாக பொருட்படுத்துகின்றான். அவனே தெளிந்த அறிவை பெற்ற ஞானி. அவனுக்கு யான் எனது என்கின்ற எண்ணங்களே இல்லை. அகங்காரமும் இல்லை, மமகாரமும் இல்லை. எல்லாம் எல்லாம் சிவமயமே, எல்லாம் சாயிமயமே. ஆன்ம ஞானத்தை அடைய ஞானிகள் வழிகாட்டுதல் அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி அகிலம் புகழும் இந்த பாரதத்திலே உதித்த அழகான நம்முடைய ஞானி சாயப்பா. சாயப்பாவுடைய இந்த கூற்றை, இந்த ஞானத்தை நாம் அறிந்து கொண்டால், சாயப்பாவுடைய பாதத்திலே தஞ்சமடைந்தால் சாயாமல் வாழலாம் என்பது நிச்சயம். இதோ இதோ இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவிலே சந்திப்போம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.